நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன். சமீப காலமாக குழப்பத்திலும் தயக்கத்திலும் இருந்து வெளியில் வரீங்க. அது உடன் பிறந்தோர் உற்றார் இவர்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தன்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் மட்டும் இல்லை, சில ராகு கேது சஞ்சாரங்களும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் கண் சம்பந்தப்பட்ட குறைபாடு ஏற்படுவதற்கும் காலில் வலிகள் இருப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தன்னுடைய பிறருடைய வாழ்வியலில் தலையிடும் பொழுது அவர்களால் அசிங்கமும் அவமானமும் ஏற்படுவதனால் பிறருடைய குடும்ப விஷயத்திலேயோ பிறருடைய விஷயத்திலே தலையிடாமல் இருப்பது சிம்மத்துக்கு நன்மை பயக்கும். தன் பிள்ளைகள் வழியினால் கல்வி தரத்துக்காக மிகப்பெரிய செலவு ஒன்று செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கும் ஏற்படக்கூடும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அலைந்து திரிந்து தொழில் பார்ப்பவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. அதுவும் பகல் நேரத்தில் இந்த கிரகச்சாரங்கள் தாக்கம் ஏற்படுத்த இருப்பதால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது கூடுதல் கவனம், தன்னுடைய பண பரிவர்த்தனை பண்ணும் பொழுது கூடுதல் கவனம். இதெல்லாம் ஜூன் மாதம் இருபத்தேழாம் தேதி முடிக்க நடைமுறையில் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையாக செய்யணும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மனைவிமார்களுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மாடிப்படியிலிருந்து கீழே விழுறது அல்லது ஒரு வாளி தூக்குனது, இந்த மாதிரி ஒரு சிறு உபாதைகள் ஏற்படும். அவர்களுக்கு எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் தற்சமயம் இந்த மாதத்தினுடைய பலன் இருப்பதால் அது கூடுதல் கவனம் தேவை. மீதிபடி பொருளாதார வரவு உண்டு. தன்னுடைய இலக்கை நோக்கி போய் கொண்டு இருப்பவர்களுக்கு இது முடிக்க தடங்கள் தாமதமாக இருந்தது, படிப்படியாக முன்னேற்றம் உண்டு. இடப்பெயர்ச்சி, வசிக்கக்கூடிய வீடு வாசல்ல இருந்து இடத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை அமைப்பும் இப்போ தற்சமயம் நடைமுறைக்கு வருது. உடன் பிறந்தவர்களுடன் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். பெத்த பிள்ளையினுடன் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய தன் மகன் வழி பிள்ளைகளுடன் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய காலகட்டம் இப்போ நெருங்கி கொண்டிருக்கிறது. நெடுநாட்களாக வேலை நிமித்தமாக அவர்களை பார்க்க முடியாத தன்மை மாறும் தற்சமயம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இடுப்பு பகுதியில் பாதிப்பு ஏற்படக்கூடிய கிரக நிலை இருப்பதால் சற்று எதிலும் கவனம். இது சிம்ம ராசியிலிருந்து அவங்களுடைய மனைவிமார்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் பொருந்தும். சிம்ம ராசி பெண்களுக்கும் இது பொருந்தும். ஆகவே சற்று கூடுதல் கவனம் தேவை. சின்ன சின்ன ஊசி சாவி போன பொருட்களை தொலைத்து விட்டு தேடக்கூடிய அமைப்பும் நடைமுறையில் இருப்பதால் அதீத கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. விவசாயிகளுக்கு தொழில்துறையில் சிறப்பு பெறும் ஜூன் பதினோராம் தேதிக்கு மேல். கலைத்துறையினருக்கு த இது முடிக்க ஆறு மாத காலமாக தடங்கள் தாமதங்களிலிருந்து விடுதலையாகி இப்போது அமோக வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ நடைமுறைக்கு வருது. அதே போல் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்கள், தன்னுடன் கூட வேலை பார்க்கிறவர்கள், சக ஊழியர்களால் இடைஞ்சல்கள் இன்னல்களை சந்தித்தவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைத்து சிறிய இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு இருப்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூட மாணவ மணிகளுக்கு படிப்பில் கூடுதல் தேவையும் அக்கறையும் தேவை. அந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுது பின்வரும் காலங்களில் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அதாவது ஆரம்பத்திலே புரிஞ்சிருச்சு அப்படின்னா பின்னாடி அதை கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணாது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டமாக அது இருக்கிறது. குழந்தைகளுக்கு ஆர்வமும் சந்தோஷமும் பெருகக்கூடிய அமைப்பாக இருப்பதால் குழந்தைகளை பற்றி பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை மாலை வேளையில், குறிப்பாக புதன்கிழமை வேளையில் வணங்கி கொண்டு வருவது இந்த ஜூன் மாதம் சிறு சிறு மனக்குழப்பம், இடர்பாடுகள், தயக்கம் போன்றவற்றை நிவர்த்தி பண்ணி மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கூட்டும், நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெரியோர்கள்லாம் கண் சம்பந்தப்பட்ட கண்ணில் புற விழுகிறதோ அல்ல கண்ணில் சிறு இறக்கம் விழுவதற்கோ அல்லது கண்ணில் நீர் கோர்த்துக்கிறதோ கண்ணில் ப்ரெஷர் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருப்பதால் அது சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆலோசனை பெறுவதும் கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் மிகுந்த எச்சரிக்கையாக இந்த பதிவு செய்யப்படுகிறது. இந்த கண் சம்பந்தப்பட்ட சிறு குறையினால் பின்வரும் காலங்களில் அவஸ்தையை கொடுத்துவிடும். அது ஆரம்ப காலத்திலே மருத்துவ ஆலோசனை பெறுவது முற்றிலும் நோயிலிருந்து விடுதலை கொடுக்கும் கிடந்து. ஸோ இந்த ஜூன் மாதம் ஆஞ்சநேயரை வழிபாடை பண்ணி கொண்டு வருவது அவர்களுக்கு மேலும் நற்பலனை கொடுக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் யோக பலன் இருப்பதால் தனக்கு எப்போயாவது வர வேண்டிய பழைய பாக்கி தொகை அல்லது எப்போயாவது போட்டிருந்த இன்சூரன்ஸு, போஸ்ட் ஆஃபீஸு இந்த மாதிரி இருக்கிறதுல இருந்து பொருளாதார வரவும் இருக்குது என்பதை ஜூன் பதினஞ்சுக்கு மேல் இது நடைமுறையில் இருக்கும் என்பதால் பழைய டாக்குமெண்ட்ஸு, பழைய ஃபைல்களை பத்திகளை தேடி பார்ப்பது அல்லது அது சம்மந்தப்பட்ட முயற்சி எடுப்பதும் உங்களுக்கு, ஏன்னா பணம் செலவினங்கள் காலத்தில் பணம் வருதுன்னா அது பெரிய விஷயம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இப்போ ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் வந்து. ஆக இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்குமே இந்த ஜூன் மாதம் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டக்கூடிய தடங்கள் தாமதங்கள் இல்லை என்றாலும் இனி வரக்கூடிய மாதங்களிலே அபரிதமான வளர்ச்சி என்றாலும் இந்த மாதம் முற்பகுதியில் பாதியாகவும் பிற்பகுதியில் சுமாரான பலன்களையும் கொடுத்து அபிவிருத்தியும் வாழ்க்கையில் ஒரு உத்வேகத்தையும் வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆக இந்த ஜூன் மாதம் சிம்மராசிக்கு ஏற்ற மிகுந்த மா மாதமே, வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமே என்பதை கருத்தில் கொண்டு பெற்ற பிள்ளையிடம் தன்னுடைய குணநலங்களையும் தன்னுடைய ஆசீர்வாதத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதத்தால் அவர்கள் வளர்ச்சி காண்பது உங்களுக்கும் மகிழ்ச்சி என்பதை மீண்டும் இந்த பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.